விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக ஒன்றிய செயலாளருமான திருவக்கரை பாஸ்கரன் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர். தன்னிடம் கடந்த 6 மாதங்களாக பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் அதனை வீடியோ எடுத்து மிரட்டி வருவதாகவும் பெண் ஒருவர் கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது. நான் ஒரு சின்னதாக மதுரை பக்கத்தில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன். அந்த வீட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ண கேட்க போகிறப்ப தலைவர், முன்னாள் ஊராட்சி தலைவர்கிட்ட நான் ஹெல்ப் பண்ண கேட்க போகிறேன். அவர் வந்து பாஸ்கரன் தலைவர்கிட்ட நான் ஹெல்ப் பண்ண கேட்டேன். அவர் வந்து என்கிட்ட வந்து தவறாக நடந்துக்கிட்டு என்னை பலாத்காரம் பண்ணி என் வாழ்க்கையை வச்சுட்டு மிரட்டுறதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. நான் சூசைட் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டேன். நான் என் பையனை நினச்சி பார்த்து தான் இப்போ இந்த நிலைமைக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன்.
இப்படி பெண்களை பாதுகாக்க வேண்டிய அரசே இன்று பெண்களை துன்புறுத்துவது என்பது மிகுந்த வேதனைக்குரியது. பெண்களுக்கு இன்னும் எத்தனை கொடுமைகள் இந்த ஆட்சியில் காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு எல்லாம் என்ன பதில் சொல்லப் போகிறார் முதல்வர்?
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பறிப்பு, தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.